எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு. போடணும்னு நினைக்கிறது தான், ஆனால் நினச்சா போட்டுவிட முடியுமா? அதுக்கெல்லாம் சூழ்நிலை ஒத்து வரணும். சூழ்நிலை எல்லாம் ஒத்து வந்து மனசு வந்து அதில் லயிச்சாதான் போட முடியும். மற்றபடியாக நினச்சா கூட நடக்காது. ஒருத்தங்க ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்ன உங்கள் வீடியோ வரலையே அன்ட்டு. அதுக்கு நான் என்ன சொல்கிறது? வரலையேன்னு கேட்குற அளவுக்கு ஆகிப்போச்சு. சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம வந்து நிறைய விஷயம் வந்து இப்போது நாட்டில் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது மருத்துவ உலகத்தை பற்றியும் மனுஷங்களை வச்சு மனித நோய்களை வைத்து எவ்வளோ எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க இருக்கப்பட்டவங்க, கார்ப்பரேட் கம்பெனிஸு எத்தனை லட்சக்கணக்கான கோடிகளை வந்து பெருக்கிக்கிறாங்கன்றது இவ்வளோ காலமாக பல பேர் சமூக அக்கறை இருக்கிறவங்க சொன்னாலும் நான் கூட தான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன், வருஷக்கணக்காக சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனாலும் அவ்வளோ பேர் சொன்னாலும் செவிடன் வாயில் காதில், செவிடன் காதில் சங்கு ஊதுனா மாதிரி எத்தனை தடவை சொன்னாலும் அவன் அதே தான் செய்வான், மாற மாட்டான். ஏன்னா அவனுக்கு செவிடன் காதில் கேட்காது. அப்படி இருக்கிறவங்க நம்ம ஓன்னு சவுண்டு அப்படியே கத்துனா கூட காதில் கேட்காதவன் அதே தான் பண்ணுவான். அந்த மாதிரி நம்ம எத்தனை தான் நல்லது இவ்வளோ சொல்லி இப்படியெல்லாம் நாட்டில் நடக்குது. கார்ப்பரேட் கம்பெனிக்காரங்க மருந்துங்களை விற்றுக்கிறது, நாட்டு மக்களை வச்சுக்கிட்டே வியாபாரத்தை அவங்க பெருக்கிக்கிறது, அதுவும் நோய்களை உருவாக்கி அந்த நோய்களுக்கு மருத்துவம் பண்ணி அது அந்த நோயிலிருந்து அவங்க விடுபடாமல் பல இறப்புகள் நடந்து இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும்போது இப்போ தற்காலத்தில் பல பேர் சமூக என்ன மாதிரி இருக்கிறவங்க, சமூக அக்கறை இருக்கிறவங்க பல பேர் சொல்ல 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 இப்போ பல பேர் பல சயின்டிஸ்ட்டுங்க வெளிநாட்டில் பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறவங்க எல்லாருமே வீடியோவில், ஏன்னா புரிஞ்சு போச்சு, மக்கள் வந்து விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க.
தன்னைத்தானே சரி பண்ணிக்குவாங்க. 120 வருஷம் வரையும் மனித உடலில் இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து எதிர்ப்பு சக்தியை இவன் உருவாக்கிக்கிட்டா தன்னைத்தானே அது வந்து சரிப்படுத்திக்கும் என்பதை மனுஷன் வந்து புரிஞ்சுக்கிட்டான். ஒவ்வொரு மனிதனும் அவன் வந்து தன் நோயை தானே தீர்த்துக்கிற லெவலுக்கு அவன் இறங்கிட்டான். அவனுக்கு விழிப்புணர்ச்சி வந்துடுச்சு. நோயை பற்றிய விழிப்புணர்வு, அதிலிருந்து விடுபடணுன்ற விழிப்புணர்வும் மக்களுக்குள்ள இப்போ பெருகிக்கிட்டு இருக்குன்றது தெரிஞ்சுக்கிட்டதுனால வெளிநாட்டு சயின்டிஸ்ட்டுங்க பல பேர் மருத்துவம், ஆங்கில மருத்துவம், ஆங்கிலேயர்கள் தான் அவங்க வீடியோ போடுறதே, அப்படி பேசுகிறாங்க இங்கிலீஷு. அந்த மருத்துவத்தை பற்றி அப்படியே குறை சொல்கிறாங்க. மனுஷனுடைய உயிர் போகிறதுக்கு காரணமும் அதுதான்றது 97% கீமோதெரப்பி கொடுத்து மனுஷனை வந்து அவன் இறப்புக்கு வித்திடுதுன்னு சொல்லிட்டு வீடியோ பப்ளிக்காக வீடியோ போடுறார். நான் அதை சேவ் பண்ணி தான் வச்சுருக்கேன். இதுவரையும் யாரும் அப்படி சொல்லியே, எல்லாம் கீமோதெரப்பி கீமோதெரப்பின்னு ஓடிக்கிட்டு தானே இருந்தாங்க. எப்போ நான் வந்து ஒரு மருந்து, கீமோவுடைய மருந்து அப்படியே கருப்பாக இந்த இடத்துல ஆயிட்டு அதை அப்படியே தின்னுட்டு வச்சு ஒரு பொம்பளையுடைய கையை அப்படியே நான் வீடியோ எடுத்து போட்டேன். நான் ஹாஸ்பிட்டலில் நான் அதெல்லாம் பார்த்தேன். அதை பற்றி யோசிக்கும்போது இவ்வளோ கருப்பாக இந்த இடத்துல அப்படியே தின்னுட்டு பள்ளமாயிட்டு அந்த அம்மாவுக்கு அதை வந்து அந்த அளவுக்கு அந்த மருந்துடைய எஃபெக்ட் அது உள்ளே போய் அது எந்த அளவுக்கு பாதிப்பு எல்லா செல்லுங்களையும் அழிச்சிட்டு மனுஷன் செல்லு இல்லாத நிலையில திரும்பவும் அதை மருந்து கொடுத்து மருந்து போட்டு உருவாக்கணும் போது எப்படிப்பட்ட இதுவாக இருக்கு பாருங்க. அதான் எல்லாம் நம்ம இப்போ யோசித்து நம்ம தெரிஞ்சுக்கிற லெவல் வந்ததுக்கு அப்புறமா தான் ஆங்கிலேயர்கள் அவங்க வாயால் சயின்டிஸ்ட்டுங்கெல்லாம் வீடியோவே போடுறாங்க. இன்னொரு பொம்பளைக்கு இந்த இடத்துல அவங்க வெறும் கீமோவுக்கு போடின இதுதான் கேன்சர் பேஷண்ட்டு, பாவம் அவனுக்கு அந்த அம்மாவுக்கு ஒரே ஒரு பையன் இருக்கான். அதுவும் ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் நான் கண்ணால் பார்த்தது. இதெல்லாம் இந்த இடத்துல அப்படியே பள்ளமாக இப்படி இருக்கு. பொம்பளை பாவம் அப்படியே மெலிஞ்சு அப்படியே இருக்காங்க. என்ன இது இந்த அளவுக்கு உள்ள இதுக்கு என்ன இது இப்படியான்னு கேட்டால், அந்த இடத்துல இன்ஜெக்ஷனு போட்டாங்கம்மா, கீமோ இன்ஜெக்ஷனு, அந்த இடம் புண்ணாகி போச்சு, உள்ளே போயிட்டு ஆயிடுச்சு, உள்ள எலும்பே தெரிகிறாங்க.
அவங்களுக்கு கூட ஒரு துணை கிணை யாரும் இல்லை. ஒரே பையன், பாவம் 10 வயசு தான் இருக்கும் அவன். பா, இதெல்லாம் நினச்சி எனக்கு தலையே சுத்தம். ஏன்னா அந்த எஃபெக்ட் எனக்கு அடுத்தவனுடைய அந்த கஷ்டம் நான் சொல்லும் போதே எனக்கு அது எஃபெக்ட் ஆகிடுது. அதனால தான் நிறைய விஷயத்தை நான் அப்படியே மேலோட்டமாக விடணும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி வீடியோ போடும்போது அதை நம்ம பேசும்போது ஃபுல்லாக அதில் இன்வால்வ்மெண்ட் ஆகிடும். அப்போ அந்த பையன் எனக்கு கண்ணு முன்னாடி தெரியுறான், அந்த அம்மா தெரியுறாங்க, அந்த அம்மாவுக்கு இங்கே இப்படி ஆச்சே, நான் கேட்ட இதெல்லாம் என் கண்ணு முன்னாடி அப்படியே ஒரு இதுவாட்டு பிக்சர் மாதிரி வரும் எனக்கு. அதனால தான் எனக்கு அப்படியே நாடி நரம்புகள் அந்த இதெல்லாம் அந்த எமோஷன் அந்த மைண்டெல்லாம் அப்படியே இதாகும். ஏன்னா அது வந்து உணர்வு பூர்வமாக அதை உணர்றேன் நான், அதனுடைய ஃபீலிங்ஸ், அவங்களுடைய ஃபீலிங்ஸு. அப்போது அது சரி, டாக்டர்கிட்ட காட்டினீங்களா, என்ன சொன்னாங்க அந்த டாக்டர்? பெரிய டாக்டர், 3 ஹாஸ்பிட்டல் கட்டி சம்பாதிக்கிற டாக்டர், நல்லா நைஸாக பேசி ஹாஸ்பிட்டலில் சேர்க்குற வரையும் சேர்த்துடுவார். மற்றதெல்லாம் சிஸ்டர்ஸ் தான் கவனிப்பாங்க. அந்த சிஸ்டர்ஸ் செஞ்ச வேலை தான் இன்ஜெக்ஷனை போட்டு இந்த இடத்துல போட்டு அப்படியே பள்ளமாக்கிட்டு டாக்டர் என்ன சொன்னாருன்னா, சர்ஜரி என்னது அப்படியே மேலே அதுக்கு தெரியாத மாதிரி சர்ஜரிக்கு ஒரு சர்ஜனை வரவழைச்சி 15-20 ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து அந்த சர்ஜரி பண்ணணுமா. சர்ஜரி பண்ணுறது, ஆனால் கேன்சர் போயிடுச்சுன்றாங்க. அப்படி ஒரு சந்தோஷம். அந்த நேரத்துக்கு அது போச்சு. கீமோ கொடுத்தாங்க, இங்கே பள்ளம் ஆயிடுச்சு, அதுக்கு சர்ஜரி பண்ணணும். 20,000 ரூபாய் செலவு பண்ணி, அதோட ஒரு தடவை சர்ஜரி பண்ணால் முடிஞ்சிடாது. திரும்பி அதுக்கு என்னென்ன அதுக்கு மருந்து கிருந்து சாப்பிட்றதா என்ன பண்ணணுமோ அது ஆறுறது வரையும் மறுபடியும் வந்துங்கன்னு வந்துங்கன்னு அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு போக முடியாது. அந்த அளவுக்கு பாவம் நொந்து நூலாக இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம், அந்த சந்தோஷம் கூட எனக்கு தெரியுது. கேன்சர் போயிடுச்சு, கேன்சர் செல்லு இல்லை. அதை கீமோ கொடுத்து கொடுத்து இதெல்லாம் பண்ணி அந்த செல்ஸ் எல்லாம் அந்த நேரத்துக்கு அழிச்சிருக்கிறாங்க, அவ்வளோதான். அந்த நேரம் அது ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது இல்லைன்னு காட்டியிருக்கு. திரும்பி முளைச்சிக்கின்னு வரும்ல, எங்கேயாவது ஒளிஞ்சிருக்குமே. அவங்க என்ன ஃபுட்டு சாப்பிடணும் எல்லாம் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு கேன்சர் செல்லுக்கு எது தான் பிடிக்குமோ அதெல்லாம் இவங்க சாப்பிடும்போது திரும்பி தலையெடுத்து வரும். அப்போ அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு அவங்க போகவே முடியாது. கடைசியில் இறப்பு. அப்போ 10 வயசு பையன், ஒரே பையன், அவன் என்ன ஆவான்? அதை பற்றி டாக்டர்ஸுக்கு கவலை இல்லையே, அதை பற்றி நினச்சி கூட பார்க்க மாட்டாங்களே.
நம்ம அக்கறை இருந்து மனுஷங்க மேலே அக்கறை இருந்து அதை பற்றி நினச்சி பார்த்து நாம உருகி போயிடுவோம். இதெல்லாம் நினச்சி தான் எனக்கு அப்படியே ரொம்ப ஒரு சமூக அக்கறையாக நடக்க மாட்டேங்கிறாங்களே டாக்டருங்க ஹாஸ்பிட்டலில் எல்லான்ற ஒரு ஃபீலிங் தான் எனக்கு ரொம்ப இது. டாக்டர் தொழில் எவ்வளோ உன்னதமான தொழில், மக்களுடைய உயிரை காப்பாற்ற தான் டாக்டர்ஸ் அவங்க மருத்துவர்னு பேர். ஆனால் வியாபாரமெல்லாம் ஆகிப்போச்சு, மனுஷங்களை வச்சு வியாபாரம் எல்லாம் பண்ணுறாங்க. மருந்து மாத்திரைங்க எல்லாமே வியாபாரம் தானே. அவங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ சேல்ஸ் ஆனால் இப்போ தான் எப்போது நான் இதுவரையும் எனக்கு மாத்திரை மருந்துங்க விலை கூட தெரியாது, ஏன்னா நான் வாங்கி கூட பார்க்கல அதுக்கு முன்னாடி. இப்போ பிபி மாத்திரை என்ன விலைன்னு பார்த்தா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. வருஷக்கணக்காக எல்லாம் பிபி மாத்திரைலாம் அவ்வளோ போட்டுக்கிட்டு இருக்காங்களே, என்னத்துக்கு மாத்திரை மாத்திரை ஏதோ நான் கொஞ்சம் சீப்பாக இருக்கும்னு நினச்சேன், எக்கச்சக்க விலை விற்கிது. அப்போ வர கண்டினியூவாக அவங்க போட்டுக்கிட்டே போகணுன்ற லெவலுக்கெல்லாம் கொண்டு போயிடு. அந்த காலத்தில் பிபி இருந்துச்சா, சுகர் இருந்துச்சா, என்ன இருந்துச்சு, என்ன உடம்புல என்ன நோய்ங்க இருந்துச்சு? சளி இருமல், அது கூட என்னது, சளி இருமல் நல்லதுன்றாங்க. உடம்புல இருக்கிற இதெல்லாம் கெட்டது போயிடும்ன்றதுக்காக எப்போவாவது உடம்புக்கு ஒவ்வாதது ஏதாவது சாப்பிடும்போதோ அந்த சூழ்நிலை மாற்றங்கள் வரும்போது வெதர் சேஞ்ச் எல்லாம் வருதில்ல, அப்படி இருக்கும்போது மனுஷனுக்கு அந்த சளியோ இருமலோ சூடு வந்துச்சுன்னா அந்த சூடு வெளிப்படுத்துறதுக்காக ஃபீவர் வரும். அது அந்த காலத்தில் அதுதான் இருந்துச்சு. எப்போது வயிறு வலி இருக்கும், அது சூடு ஜாஸ்தியான அதுக்கு ஈர துணியை பட்டி போட்டாவே வயிறு வலியும் போயிடும். இப்போ எத்தனை நோய்ங்க எல்லாம் சின்ன பிறந்த குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அவங்களுக்கு தெரியல, ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எல்லாம் சரியாயிடும். அந்த நினப்பு இருக்கிற வரையும் அப்பா. சரி, நம்ம பேசினா நமக்கு நிறைய பேச வேண்டியிருக்கும். மருத்துவத்தை பற்றியும் நம்ம உடல் நிலையை பற்றி பேசணும்னா அதான் எல்லாருமே வேண்டிக்கிறாங்களே இப்போல்லாம். அந்த காலத்தில் எங்களுக்கு பணம் கொடு, வேலையை கொடு, நாங்கள் சந்தோஷமாக வாழணும், கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகணும்னு நினைப்பாங்க, குழந்தை வேணும்னு குழந்தை வேணும், அதை தான் வேண்டுவாங்க. ஆனால் இப்போ எங்கள் நோய் உடம்புல இருக்கிற நோய் போனோன்னு வேண்டிக்கிறாங்க. எங்கள் அப்பா நோய் போனோம், அம்மா நோய் போனோம், வீட்டில் குடும்பத்தில் இருக்கிறவங்க நோய் போனோம். ஏன்னா நோயின்னு வந்துட்டா பணம் எல்லாம் கரைஞ்சி போதே. அந்த சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம் அவங்களுக்கு. பணத்தை ஒரு ரூபாய் சம்பாதிக்கணுன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்களுக்கு அந்த ஒரு ரூபாய் சம்பாதிப்பாங்க. அதை எடுத்துன்னு போய் ஆஸ்பத்திரியில இப்போ போய் உட்காந்துக்கிட்டு எவ்வளோ செலவு பண்ணி இது பண்ணால் அந்த டாக்டருங்க பெரியவங்க.
அந்த மாதிரி நிலையில் இருக்குது. இப்போது கேன்சர் நோய்க்கு பிடிக்காத இது எது, பிடிச்சது எது பார்க்கலாம். Cancer loves. கேன்சருக்கு பிடிச்சது எது? அதுக்கு ஆக்சிஜன் இல்லாத இடத்துல அது தன்னை வளர்த்துக்கிறதுனால ஆக்சிஜனை பிடிக்காது. குளுக்கோஸு, அதை குளுக்கோஸை வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு, குளுக்கோஸுனா இனிப்பு பதார்த்தங்கள் எல்லாம் குளுக்கோஸ் தான். அப்புறமா கார்போஹைட்ரேட் எல்லாம் குளுக்கோஸ் தான். இதை நம்ம கொடுத்தோன்னா அது சாப்பிட்டு எனர்ஜி கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு 15 மடங்கு அதிகமாக சாப்பிட்டு தன்னை வந்து பெருக்கிக்கும். அது லவ்ஸ், அது லவ் பண்ணுது கேன்சர் செல். ஆக்சிஜனும் பிடிக்காது. அப்புறமா அசிடிக் ஃபுட்டு பிடிக்காது. லவ்ஸ், நம்ம லவ்ஸ் பேசுகிறோம்ல, அசிடிக் ஃபுட்டு என்வாயன்மெண்ட்டு பிடிக்கும் அதுக்கு. ஆல்கலைன்னு பிடிக்காது. ஹேட்ஸ் அப்புறம் பார்த்துக்கலாம். லவ்ஸ் அதுக்கு வந்து பிடிச்ச இதை நம்ம பார்க்குறோம். பிடிச்சதுன்னா பிடிச்சது, பிடிக்காது. இப்போது ஆக்சிஜனை கேன்சர் செல்லுக்கு பிடிக்காது. அசிடிக்கு ஃபுட்டு, ஆக்சுவலாக எலுமிச்சம் பழம் அசிடிக்கு, அது அசிடிக்கு அதுக்கு பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்க. அதுவே வந்து நம்ம சொல்லுவாங்க, அசிடிக் ஆச்சே, நீங்கள் வந்து எப்படி ஆல்கலின்னு சொல்கிறீங்க, எப்படி அதை வந்து கேன்சர் நோய்க்கு வந்து மருந்தாக வேலை செய்யுதுன்னு சொல்கிறீங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு என்னது, உடம்புக்குள்ளே போனதுக்கப்புறம் அது ஆல்கலைனாக மாறிக்குது. உடம்பு பல இதை வந்து விட்டமின்ஸ்லேருந்து எல்லாத்தையுமே உள்ளேயே ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த அளவுக்கு அது பயங்கரமானது. உடம்புடைய ஆர்கன்ஸ் இது இருக்கு பாருங்க, உள்ளே இருக்கிற மிஷினுக்கு சாதாரணம் கிடையாது. உலகத்தில் அப்படிப்பட்ட இதை எங்கேயுமே யாருமே கண்டுபிடிக்கல. எத்தனையோ கண்டுபிடிச்சாங்க, நிலாவுக்கு போகிறத கண்டுபிடிச்சாங்க, சூரியனுக்கு போகிறத கண்டுபிடிச்சாங்க, மேலே எதை எதையோ எடுத்துன்னு போய் வச்சுட்டாங்க. நமக்கு நெட்டு வரத்துக்குன்னு அதுக்குன்னு இதுன்னு என்னென்னமோ மேலே இருக்குது. ஆனால் மனுஷன் உடம்புக்குள்ள அது உள்ள நடக்கிற விஷயம் மாதிரி எந்த சயின்டிஸ்டும் கண்டுபிடிக்க முடியும். அந்த அளவுக்கு அது பயங்கரமான உடம்புல அது மிஷினரி இருக்கு.
அசிடிக்கு எலுமிச்சம்பழத்தை இதை வந்து உள்ளே அனுப்புனா ஆல்கலைனாக உடம்பு உள்ளே மாற்றிக்குது. அது கேன்சருக்கு வந்து அது ஹேட் ஆகுது. ஆல்கலைனாக மாறினா அது ஹேட் பண்ணுது, அதுக்கு பிடிக்காது. எலுமிச்சம்பழம் அது இதையே மருத்துவம், அது ஒரு மருத்துவமாக கொடுக்குறாங்க கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு. விட்டமின் சி அதை அஸ்பாரிக் அமிலமோ என்னமோ சொல்கிறாங்க. அது அதை அதிக அளவில் கொடுத்து இன்ஜெக்ஷன் மூலமாக போடுறாங்க. இன்ஜெக்ஷனை போட்டு 1000 ரூபாய் 1000 ரூபாய் அந்த இன்ஜெக்ஷன் டெய்லி போட்டு அந்த விட்டமின் சி அது இன்ஜெக்ஷன் எல்லாம் நம்மெல்லாம் பணம் கொடுத்து பணம் ஏதோ அவங்க செய்கிறாங்கன்னு எனக்கு கடைசியில் பார்த்தா அது விட்டமின் சி. ஒரு எலுமிச்சம்பழம் 5 ரூபாய் எலுமிச்சம்பழம் எடுத்து ஜூஸ் எடுத்தால் முடியறது போய் 1000 ரூபாய் இன்ஜெக்ஷனை போய் போட்டுக்கிட்டு வர வேண்டிய நிலமை எப்படி இருக்குவார் அந்த டாக்டரு. சாதாரணமான ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கொடுக்கும்போது அங்கே ஜனமே வரலையாம். எப்போ கேன்சர் நோய்க்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் சரியாகுதுன்னு சொல்லிட்டு எலுமிச்சம்பழம் அது அதனுடைய இது அந்த இதை வந்து இன்ஜெக்ஷன் மூலமாக உடம்புல ஏற்றி இருக்குன்னு இப்படின்னு பப்ளிசிட்டி பண்ண உடனே வெறும் வீடியோ தான் போட்டிருந்தார். அவ்வளோ ஜனம், அவ்வளோ சம்பாதிச்சு கடைசியில் ஒன்றுமே கிடையாது. பாருங்க எப்படி இருக்காத. அதை வச்சு சம்பாதிக்கணும் எக்கச்சக்க பேர். இப்போ கேன்சர் செல்லுக்கு இதெல்லாம் பிடிக்காது. கேன்சர் செல்லு இல்லை பிடிச்சதுன்னு சொல்லிட்டேன் இப்போ நான். பிடிச்சதெல்லாம் பிடிக்காதது எது? ஆல்கலைன் ஃபுட்டு பிடிக்காது. ஆல்கலைன் ஃபுட்டு எது? வெண்பூசணி. வெண்பூசணி சாறு 200 ml daily குடித்தா உடம்புல வந்து கேன்சரே வராதுன்றாங்க. ஏன்னா ஆல்கலைனாக அது மாறிடும். 7.4 ஆல்கலைன்னு நம்ம உடம்புல இருக்கணும். அது 6ன்னு இருந்துச்சுன்னாவே அது கேன்சர்ன்றது கூட நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அது மாதிரி கம்மியாக இருக்குமா அவங்களுடைய பிஹெச் வேல்யூ. பிஹெச் வேல்யூ ஒருத்தங்க அப்படி தான் வெண்பூசணி சாறு அவங்க தோட்டத்தில் விளைஞ்சதுன்னு சொல்லிட்டு வெண்பூசணி நல்லா சாறு குடிச்சு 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 8.5 வந்துடுச்சு அவங்களுக்கு. அதை நான் பார்த்து சொன்னேன், 8.5 என்னடா ஆல்கலைன்னு 8.5 இருக்குது இவங்களுக்கு அப்படின்னா இவங்க கேன்சரே வராது. அவங்களுக்கு கேன்சர் வருமோ அது இதுன்னு பயம் மனசில். நான் சொன்னேன் உனக்கு கேன்சரே வராது. எப்படி சொல்கிறேன் நான் சொன்னேன் 8.5 இருக்குது, 7.4 நார்மல். 7.4 இருந்தால் அதுக்கு மேலே இருக்கும்போது கேன்சர் வராது. ஆல்கலைனாக மாற்றிக்கணும் உடம்புல, அது பண்ணால் கேன்சரு நோய் வராது. அதுக்கான ஃபுட்டு நிறைய இருக்குது. அப்புறமா ஆக்சிஜன் உடம்புக்கு நம்ம வந்து அது ஹேட் பண்ணும் இது கேன்சர் செல்லு. ஏன்னா ஆக்சிஜனே இல்லாத இடத்துல தானே அது தன்னை பெருக்கிக்குது. அதுக்கு ஆக்சிஜன் நம்ம உள்ள உடம்புக்குள்ள ஆக்சிஜனை நம்ம செலுத்தும் போது அதுக்கு பிடிக்காது.
ஒருத்தர் 3 லிட்டர் தண்ணியில் கடல் உப்பு, கல் உப்பு, சாதாரண உப்பு, அயோடைஸ்டு கிடையாது, கடல் உப்பு, சாதா உப்பு, கல் உப்புன்னு சொன்னேன். அதை கொஞ்சம் இதில் போட்டு அந்த 3 லிட்டர் தண்ணியை கொஞ்சம் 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 ஃபுல் டே குடித்தா கேன்சர் செல்லுக்கு பிடிக்காது, அது ஆக்சிஜன் உள்ளே போகிறதுனால கேன்சர் நோயிலிருந்து விடுபடலான்னு சொன்னார். சொன்னால் பல லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. எல்லாம் அது டாக்டர் தான், அவங்க டாக்டரு சயின்டிஸ்ட்டு, ஆங்கிலேயர் தான். எல்லா ஆங்கிலேயர்கள் நிறைய பேர் இப்போ இதில் தான் இறங்கிட்டாங்க. ஏன்னா புரிஞ்சு போச்சு அவங்களுக்கு. கீமோ, ரேடியேஷனு, அந்த அல்ட்ராசவுண்டு, அப்புறம் பெட் ஸ்கேனு, ஒவ்வொன்றத்தை பற்றியும் அவங்களுக்கு இப்போ புரிஞ்சு போச்சு, என்னென்ன நடக்குது கதைன்ட்டு, ஆப்ரேஷன் எல்லாத்தையுமே பற்றி புரிஞ்சுக்கு போச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்க, இயற்கை முறையில் வந்துட்டாங்க. ஆங்கிலேயருங்க, சயின்டிஸ்ட்டுங்க, டாக்டருங்கெல்லாம் இயற்கை முறைக்கு நம்ம வழிக்கு வந்துட்டாங்க. இப்போ அவங்கெல்லாம் வீடியோஸ் இதை தான் போடுறாங்க. அதை பார்த்து நம்ம ஆளுங்க இப்போ இவர் என்ன அந்த டாக்டர் இப்படி சொல்கிறாரு ஆன்ட்டு. அதில் நான் தான் சொன்னேன், ஹைட்ரஜனும் நைட்ரஜனும் சேர்ந்தா ஆக்சிஜன், வாட்டரில் வந்து ஆக்சிஜனு இருக்குது. நமக்கு எப்போ தண்ணி தாகம் எடுக்குதோ ஆக்சிஜன் பற்றாக்குறையில் தான் தண்ணி தாகம் எடுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணியை வந்து குடிக்கணும். இவர் 3 லிட்டர் தண்ணி ஒரு நாளைக்கு அது குடிக்க அதை அந்த கல்லுப்பு போட சொல்கிறாரு. அது உள்ள நான் அதுக்கு சொன்ன அப்புறமா ஹாஸ்பிட்டல், கேன்சர் ஹாஸ்பிட்டல்ஸில் நமக்கு சொல்ல மாட்டாங்க, ஆனால் வந்து ஒரு பாட்டிலில் ஏற்றுவாங்க பேஷண்ட்ஸுக்கு. அது என்னன்னு பார்த்தா உப்பு தண்ணின்னு. உப்பு தண்ணி ஏற்றுறது என்னன்னு நினச்சேன், அப்போ நினச்சேன். இப்போ இது விஷயம் தெரியுது, ஃபுல் டே ஏற்றுறாங்க உப்பு தண்ணி. நான் கொடுத்தேன் அவங்களுக்கு கேன்சர். ஹைட்ரஜனும் நைட்ரஜனும் சேர்ந்த ஆக்சிஜனு அது வாட்டரில் இருக்குது. கேன்சர் ஹாஸ்பிட்டலில் அதை வந்து ட்ரிப்ஸ் மூலமாக உடம்புல ஏற்றுறாங்க. இப்போ அது கொடுத்ததுக்கு அப்புறமா 30 பேர் அந்த கமெண்ட்டுக்கு லைக் பண்ணியிருக்காங்க. என்ன காரணம்? ஒரு உண்மையை எடுத்து சொல்லும்போது அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அது வரையும் அவங்களுக்கு அவரை வந்து கண்டபடி கமெண்ட்டை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அது தப்புன்ற மாதிரி. ஒரு உண்மையை தெரிஞ்சால் அதை எடுத்து சொல்லத்தான் செய்யும். அப்போ தான் 4 பேருக்கு உபயோகப்படும். இப்போது இந்த அப்புறம் குளுக்கோஸு குளுக்கோஸ் இல்லாத பொருள் கொடுத்தா கேன்சர் செல்லுக்கு பிடிக்காது. அப்போது நம்ம கொடுக்குற சாப்பிட்ற இது குளுக்கோஸே இல்லாத உணவாக சாப்பிடணும். குளுக்கோஸு கார்போஹைட்ரேட்டில் இருக்குது, இனிப்பு சம்மந்தமான பொருட்களில் இருக்குது. அதை எடுத்துட்டோன்னா நல்ல கொழுப்பில் ஃபேட்டில் குளுக்கோஸ் கிடையாது, நார் சத்து உணவில் குளுக்கோஸ் கிடையாது. அதனால் குளுக்கோஸ் இல்லாத உணவு நம்ம கொடுத்தா கேன்சர் செல்லுக்கு பிடிக்காது, அது ஹேட்ஸ். இது மூணு, இதில் மூணு, இதில் மூணு நான் சொல்லியிருக்கேன். அப்புறமா சோடியம் பை கார்பனேட்டுன்றது ஒரு கேப்சூல் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து கேன்சர் செல்லை வந்து அழிக்குன்றாங்க. அது மாதிரி இருக்குது. கேன்சர் செல்லை அழிக்கிறது. இப்போ அதுக்கு கேன்சர் செல்லையே நார்மல் செல் ஆக்குற யுக்தி எல்லாம் வந்துடுச்சு. கண்ணு முன்னாடி காட்டுறாங்க வீடியோவில். இப்போ கேன்சர் செல்லை காட்டுறாங்க, அதை அழிக்கிற செல் அப்படி இப்படி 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 வருது. கேன்சர் செல்லை அப்படி ஒன்று அழித்து கடைசியில் அதை இல்லாமல் ஆக்குது. அந்த லெவலில் எடுத்து அப்படியே நமக்கு காட்டுற லெவலுக்கு இப்போது மாற்றம் வந்துடுச்சு. அது சமுதாய மாற்றம் தான். மக்களில் விழிப்புணர்வு வந்துச்சுன்னாவே எல்லாருமே மாற்றுவாங்க. மக்கள் இப்போ அந்த விழிப்புணர்வு இப்போ ஏன்னா பட்டாங்க, பல பேரை இழந்தாங்க, பல குடும்பத்தில் தாயை இழக்கிறது, தந்தையை இழக்கிறது, பசங்களை இழக்கிறது, அப்படி இந்த நோயினால் பல பேரை இழந்ததுக்கு அப்புறமா இவ்வளவும் செஞ்சோமே, இவ்வளோ செஞ்சு நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. கடைசி ஸ்டேஜுக்கு போயிடுது, அதுக்கப்புறமா இவ்வளோதான் அனுப்பிடுறாங்க, அதுக்கப்புறமா ஒன்றுமே இல்லாமல் போயிடுது. ஆனால் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கணும். அப்புறமா இப்போ சமுதாய அக்கறை இருக்கிறவங்க சிலர் வெளிப்படையாக சொல்லும்போது எது சாப்பிடக்கூடாது, எது சாப்பிடணும், நோயை வந்து இந்த நம்ம உண்ணும் உணவுனாலேயே நோயை வந்து அழிக்கலான்றது நம்ம சொல்லும்போது இப்போதான் உண்மை புரிஞ்சுக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி வந்துருச்சு. விழிப்புணர்வு வந்தாவே சயின்டிஸ்ட்டுங்க, ஆங்கிலேய டாக்டருங்க எல்லாருமே மக்கள் விழிப்புணர்ச்சி ஆயிட்டாங்க, இனிமே நம்ம ஆட்டம் எல்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வழிக்கு வந்துட்டாங்க. அதனால் என்னென்னா உணவே மருந்து அன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு உணவை மாற்றுங்க.
நம்ம நல்ல சிந்தனையோடு இருங்க. அப்புறமா சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணுன்றாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு பொம்பளை 102 வயசு, அவங்கள நீங்கள் 102 வயசு ஆச்சு, 100 வயசு தாண்டி இப்போ 2 பர்த்டே நாங்கள் பண்ணிட்டோம், நீங்கள் அது காரணம் என்னன்னு கேட்டால் அந்த அம்மா முகத்தில் ஒரு சுருக்கம் கிடையாது, நல்லா அப்படியே இதுவாக இருக்குது. நம்ம ஊர் பொம்பளைங்களை, வயசான பொம்பளைங்களை பாருங்களேன், 40 வயசு தாண்டினாவே சுருக்கம் சுருக்கமாயிடும். உண்மைன்னு வச்சுக்கிட்டு எந்த நேரம் யாரை என்ன பண்ணா அந்த மாதிரி குணாதிசயம் கொண்டவங்களா இருந்தா அவங்களுக்கு மூஞ்சி அப்படியே பல பல பல, எங்கேயுமே ஒரு சுருக்கம் கிடையாது. என்னன்னா ஹாப்பி ஆன்றாங்க அவங்க, நான் ஹாப்பியாக இருப்பேன், அதனால அவங்களுக்கு மெலட்டோனின், செரட்டோனின், ஹாப்பி ஹார்மோன்ஸ் எல்லாம் சுரக்குது. சந்தோஷமாக, அது சந்தோஷம்தான் அவங்களுடைய முதல் காரணன்றாங்க. சிரிச்சுக்கிட்டே இருப்பேன், ஸ்மைலிங் ஃபேஸ்ன்றாங்க. 102 வயசு நல்லா வாழறாங்க, எப்பவும் நல்லா கெட்டியாக இருக்கிறாங்க. அந்த ஏஜே தெரியல, வயசே தெரியாத அளவுக்கு. அதுதான் 120 வயசு வரையும் உடம்பு தன்னைத்தானே சரிப்படுத்திக்கிறது இல்லை. அதுவும் இவங்க சந்தோஷமாக இருக்கும்போது நல்லா நடப்பாங்களாம், வாக்கிங் போகிறாங்களாம், வாக்கிங் போகிறாங்க, அதான் சந்தோஷமாக இருக்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டே ஸ்மைலிங் ஃபேஸாகவே இருப்பாங்க. ஸ்மைலிங் ஃபேஸ் இருக்கிறவங்களுக்கு முகம் சுருக்கமே வராது. கடு கடு கடுன்னு எந்த நேரமும் ஏதாவது ஒரு இது நினச்சிக்கிட்டு வேணாம் இது பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு மூஞ்சி சுருங்கி போயிடும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.